Hello friends, welcome to Nellai lovers. Friends, இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது நம்ம வீட்டில் வந்து பெரும்பாலும் ஏதாவது பண கஷ்டம் ஏற்படுது அப்படின்ட்டு காரணம் எங்கேருந்து வருதுன்னு சொன்னால், சமையல் அறையில் நம்ம வந்து செய்யக்கூடிய ஒரு சில தவறுகள்னால தான் வருது. அந்த மாதிரி தவறுகளை நம்ம வந்து திருத்திக்கிட்டோம், மாற்றிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், வீட்டில் செல்வ செழிப்போடு வாழலாம் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. பணமும் வீண் விரயம் ஆகாது. சரியா? இதில் வந்து முக்கிய பங்கு வகிப்பது எது அப்படின்னு சொன்னால் உப்பு. உப்பும் அதை போட்டு வச்சுருக்கிற உப்பு ஜாடியும் தான். அதாவது பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், பெண்கள் வந்து அந்த உப்பு ஜாடியை வந்து திறந்தே வச்சுருப்பாங்க. சமையலை வந்து ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருப்பாங்க. ஆனால் அது வந்து முற்றிலும் தவறு. அந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, ஒரு பொழுதும் நம்ம வந்து செய்யக்கூடாது. அந்த மகாலட்சுமி அம்மையாரின் அம்சம் பொருந்திய உப்பு ஜாடி வந்து எப்போதும் மூடியே தான் இருக்க வேண்டும். பொதுவாக ஒரு வீட்டு உப்பு ஜாடியில் வந்து இருக்கும் கல் உப்பானது வந்து தண்ணீர் விட்டு நீர்த்து போய் அந்த உப்பில் இருந்து கசிந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய வீட்டில் நிச்சயம் பண விரயம் ஏற்படும். அப்படி இருந்துச்சுன்னா பணம் வந்து கண்டிப்பாக தண்ணீர் போல் செலவாகத்தான் செய்யும். அதனால் உங்கள் உப்பு ஜாடியில் இருக்க உப்பு வந்து தண்ணீர் விடாமல், அதாவது நீர்த்து போகாமல் நம்ம வந்து என்ன செய்யணும், பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது அதுக்கு என்ன அர்த்தம்னா, மகாலட்சுமி வந்து ஒரு பணத்துக்கு வந்து உரியவங்கன்னு சொல்கிறோம். அப்போ உப்பிலிருந்து தண்ணீர் வந்து கரைந்து வெளியேறுவது போல் நம்ம வீட்டில் இருக்கும் பணமும் வீட்டிலிருந்து வீண் விரயமாகி வெளியேறும் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். அதனால் அந்த உப்பை வந்து தண்ணி விடாமல் இருக்கிறதுக்கு ஒரு சில டிப்ஸ் இருக்கும். அந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணி உப்பை வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு பாருங்கள். அதாவது இந்த உப்பு ஜாடிக்குள்ளே வந்து இந்த தேங்காய் சிரட்டை, தேங்காய் தொட்டின்னு சொல்லுவாங்க ஒரு சில இடத்துல, அந்த மாதிரி இதை வந்து அந்த உப்புக்குள்ளே நம்ம போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் உப்பு வந்து தண்ணி விடாமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி அந்த உப்பு ஜாடி வந்து எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நம்ம வீட்டில் மகாலட்சுமி அம்மையார் வந்து தங்கியிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. உப்பு ஜாடி வந்து அழுக்கு படிஞ்சும் இருக்கக்கூடாது, அதாவது திறந்தும் இருக்கக்கூடாது. சரியா? இப்போ அந்த உப்பு ஜாடி வந்து அழுக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை எக்காரணத்தை கொண்டும் வெள்ளிக்கிழமை வந்து உப்பு ஜாடியை சுத்தம் செய்யாதீங்க. அது வந்து கழுவ என்றைக்கு நம்ம கழுவலாம் அப்படின்னு சொன்னால் புதன், வியாழன் மற்றும் ஞாயிறு இந்த கிழமை தான் அதுக்கு வந்து கழுவி வெயிலில் காய வைக்கிறதுக்கு மிகவும் உகந்த நாள். அந்த நாளில் கழுவி உப்பு ஜாடி மெயின்டைன் பண்ணுங்கள், செல்வம் பெருகும்.